தமிழக மக்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த உலகத்தில் வாழும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இந்த முதல் அறிக்கையானது, இந்த வருடத்தின் முதல் அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தொடக்க அறிக்கையின் அறிக்கையின்படி நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்த இடங்களில் மழைப்பொழிவு எப்படி தொடங்கும், எந்த இடங்களில் இருக்கும், அதற்கு பிறகு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று நாம் எதிர்பார்க்கப்பட்ட அதே சூழ்நிலையில் இலங்கைக்கு கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய அந்த நிகழ்வின் தொடர்ச்சியானது, அதனைத் தொடர்ந்து ஒரு வளிமண்டல சுழற்சியும் நமக்கு கேரள பகுதியின் பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த சுழற்சியும் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறதுன்றது நம்ம கடந்த கால அறிக்கையிலும் கொடுத்துருக்கிறோம், நேற்றைய அறிக்கையிலும் நம்ம கொடுத்துருந்தோம். அதுபோலவே தற்பொழுது நேற்று அந்த ஒரு நாள் வந்து நமக்கு இந்த சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது எட்டி பிடிப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குன்றது நம்ம அதிகாலை அறிக்கையில் நேற்றைக்கு கொடுத்துருந்தோம். அந்த கரண்ட் சுச்சுவேஷன் அடிப்படையில் நேற்று பார்க்கும் பொழுது அது நள்ளிரவு முதலே லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவாக வடகடலோர பகுதிகளான குறிப்பிட்டு சொல்லணும்னா திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களிலும், இதில் குறிப்பிட்டு இன்னும் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் பேரை குறிப்பிட்டிருந்தேன். காஞ்சிபுரத்திற்கும் கிழக்கு புறமாக, வேலூருக்கும் கிழக்கு புறமாக, இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தூறல் துளி லேசான ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி. இப்போ தற்பொழுது இந்த இந்த வேலை வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவின் தீவிரம் என்பது சற்று அங்கே பதிவாகி வராத நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது வட கடலோரம் இது நம்ம இங்கே சுழற்சி, அதாவது எங்கே இருக்குன்னா இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக, குறிப்பிட்டு சொல்லணும்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த சுழற்சியானது நிலவக்கூடிய அந்த வேளையில் மழைப்பொழிவின் ஏற்றம் அங்கே வட வடகடலோரத்தின் பகுதிகளில் தீவிரமாக சற்று பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை என்பது. இப்போ இந்த லட்சத்தீவு அருகே இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக தென்கிழக்கு நோக்கி அது முன்னேறி வரக்கூடிய இதே வேளையில் இதில் இருந்து அந்த சுழற்சியோட இணைப்பாக அந்த இருகாற்று இணைவு பகுதி என்பது சென்னையை ஒட்டிய பகுதிகளில் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கே வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி என்பது இருக்கக்கூடிய மெலிந்த சுழற்சி தான். இந்த மெலிந்த சுழற்சி தான் இப்போ அங்கே மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு நம்ம ஏற்கனவே நேற்றுக்கு என்ன சொன்னோன்னா வடகடலோர பகுதிகளுக்கு ஒரு நாள் அதிகபட்சமாக அந்த இடத்துல மழைப்பொழிவு அங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து அது படிப்படியாக தெற்கே விலகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதே வேளையில் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் அதிகா அதாவது நள்ளிரவு அதிகாலை பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இன்னும் சில மணி நேரங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா காரைக்காலை ஒட்டிய பகுதிகளில் இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய அதே வேளையில் மழைப்பொழிவு என்பது தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், கடலோர மாவட்டங்களிலும் இன்னும் பிற பகுதிகளில் இன்றைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே இன்றைக்கும் தீவிரப்படுத்தியிருக்கும். அதே வேளையில் இந்த நிகழ்வு என்பது, இந்த லட்சத்தீவு அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு என்பது படிப்படியாக செயலிழந்து கொண்டே அது அப்படியே வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய, அதாவது கிழக்கு புறமாக ஒட்டி அடவக்கூடிய இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வந்து அமையப்பெறும் அமைப்பாக இருந்து சுழன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது நம்ம இந்த தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு அது இரண்டு இரண்டு தேதிகளில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த தேதிகளில் கிடைக்கும் பொழுது நமக்கு நிகழ்வு பிக்கப் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் உயரழுத்தத்தின் தாக்கம் என்பது சற்று இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பின் காரணமாக இது முன்னேற பார்த்தாலும் தெற்கு நோக்கி தள்ளப்படும், இலங்கைக்கு தெற்காகவே அது செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு தான் தற்பொழுது இப்போ முடிஞ்ச அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேற பார்க்குது. பார்த்தாலுமே அதனால் முயற்சி எடுத்து அது போக முடியாமல் இலங்கைக்கு தெற்கு புறமாக வலுவான நீரோட்ட பாதை அமைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த நிகழ்வு அந்த இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதற்கு தெற்கு நீராவி காற்று தற்போது வலுவாக கிடைக்கப்படுகின்ற காரணமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிலநடுக்கோட்டு பகுதிகளில் வலுவான நீரோ அதாவது தெற்கு நீராவி சுமந்து வரக்கூடிய இந்த காற்றின் அமைப்பு என்பது சற்று சாதக சூழ்நிலையாக தெற்கு நீராவி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது விளங்குகிறது. இது இந்திய பெருங்கடல் பகுதிகளை கடந்து செல்வதற்கு இன்னும் ஓரிரு நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே வேளையில் தெற்கு நீ தெற்கு அரைக்கோள பகுதிகளில் ஒரு தீவிர நிகழ்வாக உருவாவதற்கு அந்த ஒரு சூழ்நிலையால் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இந்த ஐந்து ஆறு காலகட்டங்கள் வரைக்குமே குளிரலையின் ஆக்கிரமிப்பு என்பது அவ்வப்பொழுது தமிழகத்தின் ஊடுருவல் என்பது இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். சென்னைக்கு இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அங்கே நிலவக்கூடிய அந்த ஒரு மெலிந்த சுழற்சியானது தற்பொழுது அது வரக்கூடிய மணி நேரங்களில் தெற்கு நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அது செயலிழந்து கொண்டே வந்து இந்த நிகழ்வு இணைய பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது அங்கே வந்து மழைப்பொழிவின் தீவிரம் என்பது சற்று குறைந்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் வடகடலோரத்தில் இருந்து. அவ்வப்பொழுது நமக்கு தர இப்போ உள் மாவட்டங்கள்னு பார்க்கும்பொழுது நமக்கு கரூரை ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, இன்னும் நாமக்கல்லிற்கு தென் தென்மேற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு என்பது பதிவாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளான பகுதிகளில் சில இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு இந்த தென்முனை பகுதிகளுக்கு வந்து இந்த செயலிழந்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அங்கே வந்து தென்முனை பகுதிகளுக்கும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ இந்த நிகழ்விற்கு இந்த காற்று இணை இரு காற்று இணைவுகளாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றிணைய பெற்று ஒரு சுழற்சியாக சுழன்று வரக்கூடிய இதே வேளையில் இது மெல்ல மெல்ல மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது அதற்கு கிழக்கு காற்றின் ஏற்றம் என்பது சற்று எந்த அளவுக்கு அந்த ஆறாம் தேதி கடந்து அந்த உயரழுத்தம் என்பது மத்திய இந்திய தரைப்பகுதிக்கு மீண்டும் வந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அப்போ அங்கிருந்து கிழக்கு காற்றை பெற்று வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது சற்று கூடுதலாக ஏற்றக்கூடிய ஒரு வாய்ப்பாக ஏற்படுவதற்கு ஒரு ஜாதக சூழ்நிலை இருக்கிறதால தான் பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து காலகட்டங்கள் தேதிகளில் மழைப்பொழிவு என்பது சற்று கூடுதல் பரப்பில் அமைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சற்று கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இந்த அமைப்பு அந்த கிழக்கு காற்று அளவுகளை எடுத்து வந்தால் கண்டிப்பாக கனமழை கூடுதலாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான இந்த கொடைக்கானல் மலை பகுதிகளில், தேனி மாவட்டங்கள் பகுதிகளில் மிக கனமழை கூட ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கும். ஆனால் இது அன்றைய காலகட்டங்கள் உயரழுத்தம் என்பது எந்த அளவுக்கு இடையூறு விளைவிக்குது அப்படின்றது பார்க்கணும். கடந்த கால அறிக்கையில் நம்ம என்னென்ன கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்றது நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது அந்த நம்ம மக்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அறிக்கை என்பது ரெகுலராக பார்க்கக்கூடியவர்களுக்கு தான் நம்ம என்ன சொல்லிகிட்டு இருக்கோன்றது புரியும். கண்டிப்பாக இன்னும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் இன்றைக்கு நேற்றைக்கு மழை எந்தெந்த இடத்துலலாம் பொழிந்திருக்கிறது அப்படின்றது அடுத்த அறிக்கையில் நம்ம கண்டிப்பாக பதிவிடுவோம்.
நேற்றோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குளிர் வடகிழக்கு பருவமழையின் அந்த ஒரு கணக்கீடு என்பது முடிந்துவிட்டது. இயல்பை காட்டிலும் ஒரு மூன்று சதவீதம் என்பது சற்று குறைந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. ஓகே, இனி வரக்கூடிய நாட்களில் குளிர்கால மழையாக இது கணக்கிடப்படும். ஆனால் வடகிழக்கு பருவமழை என்பது இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருப்பது என்பது நினைவில் வைத்துக் கொள்ளவும். இது பிக்கப் ஆகி நல்லா ஸ்பீடு நல்லா ஒரு எப்படி சொல்கிறது ஸ்ட்ராங் சிஸ்டமாக அப்படின்ற அளவுக்கு இன்னும் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பாக இல்லை. இருந்தாலும் அது தீவிர தாழ்வு பகுதி என்ற நிலையை அடையும் பொழுது கூட அது முடிஞ்ச அளவுக்கு முன்னேற பார்க்கும். வடக்கு அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு வடக்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஏறி கொடுக்கும் என்ற நினைவிலை மட்டும் வைத்துக்கலாம். தற்பொழுது பாருங்கள், இப்போ நம்ம இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய இந்த வேளையிலே வடகடலோர பகுதிகளில் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவிலேயே பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் பதினொன்று டு பன்னெண்டு இடைப்பட்ட கேப்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு தீவிரமான மழைப்பொழிவு என்பது வடகடலோர பகுதிகளில் உருவாகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. அடுத்தடுத்த மணி நேரங்களில் இப்போ அந்த அதிகாலை வேளையில் முன்னேற முயற்சிக்குது. ஆனால் அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உயரழுத்தத்தின் இடையூறு காரணமாக உள்ளே அந்த மழைப்பொழிவு முன்னேற முடியாமல் ஆங்காங்கே மிக லேசான தூறல் துளியாக கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு வெப்ப உயர்வுக்கு பின்பு இன்றைக்கு உள் மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி சில இடங்களில் கொடுக்கும். நேற்றைக்கு பெரிதளவிற்கு உள் மாவட்டங்களில் கொடுக்காவிட்டாலும் அப்போ அந்த மாலை நேலை மாலை இந்த இரவு வேளையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி வருகிறது. இன்றைக்கு நேற்றை விட இன்றைக்கு சற்று கூடுதல் பரப்பில் இருந்தாலும் இந்த நிகழ்வு கேரள கரையை ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நிகழ்வு மே மென்மேலும் அப்படியே தென் மேற்கு அதாவது தென்கிழக்கு திசை திசையாக நோக்கி செயலிழந்து கொண்டே வரக்கூடிய அந்த அமைப்பு தென்முனை பகுதியில் அடையக்கூடிய ஒரு அந்த ஒரு சூழ்நிலையில் நமக்கு தென் மாவட்டங்களுக்கும் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.